நடிகை சம்யுக்தா அப்புறம் கிரிக்கெட்டர் அனிருத்தா ஸ்ரீகாந்த் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இப்போ இத பத்தி முதல் முறையா நடிகை சம்யுக்தா அவர்களே மறைமுகமா ஒரு சில விஷயங்களை சொல்லிருக்காங்க. அதை பத்தி இப்போ நாம இந்த வீடியோவுல தெளிவா பார்க்கலாம். தமிழ்ல ஒளிபரப்பான ஒரு சில சீரியல் மூலமா நடிகையா அறிமுகமானவங்க தான் நடிகை சம்யுக்தா. இவங்களுக்கு கார்த்திக் அப்படின்றவர் கூட கல்யாணமாகி ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் துபாய்க்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் அதுக்கப்புறம் வரவே இல்லையா. அப்போதான் நடிகை சம்யுக்தா அவர்கள் பிக் பாஸ் சீசன் 4ல கலந்துகிட்டு தமிழக மக்கள் மத்தியில பிரபலமானாங்க. அதை தொடர்ந்துதான் அவங்களோட கணவர் வேற ஒரு பொண்ணை அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்ட செய்தி இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க விவாகரத்து கேட்டு ரொம்ப வருஷமா கொடுக்காம இப்பதான் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ திடீர்னு நடிகை சம்யுக்தாவும் கிரிக்கெட் வீரரான கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவர்களோட மகனான அனிருத்தா ஸ்ரீகாந்தும் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி சில செய்திகள் வெளியாகி இருக்கு. அனிருத்தா அவர்களுக்கும் கடந்த 2012வது வருஷம் கல்யாணமாகி சில கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. இவ்வளவு நாள் இவங்க தனியா வாழ்ந்துட்டு வந்த நிலையில இப்போ இவங்க கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ரீசெண்டாவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதிகமா போட்டோஸ் போட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தீபாவளி ஸ்பெஷலா சில செலிபிரிட்டிஸ்க்கு ட்ரீட்டும் கொடுத்திருக்காங்க. அதுல நடிகை பிரியங்கா அவர்கள் நீங்க ரொம்ப கியூட்டான கப்பிள், நீங்க கொடுத்த தீபாவளி பார்ட்டி லவ்லி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அத நடிகை சம்யுக்தா லைக் பண்ணி அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது உண்மைதான் அப்படின்ற மாதிரி மறைமுகமா உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் சில ரசிகர்கள் உங்க ஜோடி பொருத்தம் சூப்பர், எப்போ மேரேஜ் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வராங்க. அதையும் நடிகை சம்யுக்தா அவர்கள் லைக் பண்ணிருக்காங்க. சோ இதனால கூடிய சீக்கிரமே இவங்க அபிஷியலா ரெண்டாவது கல்யாணம் பத்தி வெளிப்படையாவே சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சில தகவல்கள் சொல்லப்பட்டுட்டு வருது. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை சம்யுக்தா அப்புறம் அனிருத்தாவோட ரெண்டாவது கல்யாணம் பத்தி வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.